செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேல் அணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் வீர மதன் நூல் என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இது பழமுதிர்ச்சோலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய பாடல். சந்தம். தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான. வீரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழி நான் மயங்கி புவி மீதே வீசுகையினாளிதங்கள் பேசுமவர் வாயிதஞ்சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி. வீரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழியினான் மயங்கி புவி மீதே வீசுகையினாளிதங்கள் பேசுமவர் வாயிதஞ்சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி. பரவசமான வங்கன் ஈடு பொருள் போன பின்பு பாதகனுமாகி நின்று பதையாமல். பரவசமான வங்கன் ஈடு பொருள் போன பின்பு பாதகனுமாகி நின்று பதையாமல் பாகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பாதமலர் நாடி என்று பணிவேனோ.
பாகம் வர சேர அன்பு நீப மலர் சூடு தண்டை பதமலர் நாடி என்று பணிவேனோ. பரவசமான வங்கண் இடு பொருள் போன பின்பு பதகனுமாகி நின்று பதையாமல் பாகம் வர சேர அன்பு நீப மலர் சூடு தண்டை பதமலர் நாடி என்று பணிவேனோ. பூரணமதான திங்கள் சூடுமர நாரிடங்கொள் பூவையருளால் வளர்ந்த முருகோனே. பூவுலகெலாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவுலகெலாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவை வடிவான் உகந்த மருகோனே. சூரர் கிளையே தடிந்து வரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலா. பூவுலகெல்லாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவடியின் வானுகந்த மருகோனே. புரணமதான திங்கள் சூடுமரநார் இடங்கொள் பூவை அருளால் வளர்ந்த முருகோனே. பூவுலகெலாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவை வடிவான் உகந்த மருகோனே மருகோனே. சூரர் கிளையே தடிந்து வரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேல. சோலைதனிலே பறந்து உலாவுமயிலேறி வந்து சோலைத்தனிலே பறந்துலாவுமயிலேறி மயிலேறி சோலை தன்னிலே பறந்துலாவு மயிலேறி வந்து சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே. சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே. பாகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பதமலர் நாடி என்று பணிவேனோ. சோலைதனிலே பறந்துலாவு மயிலேறி வந்து சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். வீரமத நூல் விளம்பும் போக மடமாதர் தங்கள் வேல் விழியினால் மயங்கி, வீரம் வாய்ந்த மன்மதனுடைய காம சாஸ்திர நூலின் சொல்லப்பட்ட போகத்தை தரும் அழகிய மாதர்களுடைய வேல் போன்ற கூரிய கண்களால் மயக்கம் அடைந்து புவி மீதே வீசு கையினால் இதங்கள் பேசும் அவர் வாய் இதம் சொல் வேலை செய்து, இப்பூமியின் மேல் அன்பான பேச்சுக்களை பேசும் அந்த மகளிர்கள் வாயினின்றும் பிறக்கும் இன்பச் சொற்களுக்கு இணங்கி அவர்கள் இட்ட வேலைகளை கைகளை வீசி செய்து மால் மிகுந்து விறகாகி பரவசமான அங்கண் நீடு பொருள் போன பின்பு பாதகனுமாகி நின்று பதையாமல்.
அவர்கள் மேல் மையல் மிகுந்து மோக ஆவேசனாகி அங்கு மிக்கிருந்த பொருள் யாவும் செலவழித்த பின்னர் பாதகனாய் நின்று தவிக்காமல் முருகா, பாகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பாதமலர் நாடி என்று பணிவேனோ. மனப்பக்குவ நிலை வருவதற்கு கடப்ப மலர் மாலை சூடி உள்ளதும் தண்டை அணிந்துள்ளதுமான திருவடி மலரை மிக்க அன்பினால் விரும்பி தேடி என்றைக்கு முருகா உன்னை பணிவேனோ. பூரணம் அதான திங்கள் சூடும் அரணார் இடம் கொள் பூவையருளால் வளர்ந்த முருகோனே. என்றும் முழுமையாக இருக்கும் சந்திரனை சடையில் அணிந்துள்ள சிவபெருமானின் இடது பாகத்தை கொண்ட பார்வதியின் திருவருளால் வளர்ந்த குழந்தை முருகனே. பூ உலகு எல்லாம் அடங்க ஓர் அடியினால் அளந்த பூவை வடிவான் உகந்த மருகோனே. இங்கே எல்லாம் என்பதை எலாம் என்று இடைக்குறையாக வந்திருக்கிறது. மண்ணுலகம் எல்லாம், பூ உலகம் என்றால் மண்ணுலகம் எல்லாம் முழுமையாக ஓர் அடியால் அளந்த காயாம்பூ வண்ணனாகிய திருமால் மகிழும் மருகோனே மருகனே. சூரர்கிளையே தடிந்து பாரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலா. சூரர்கள் கூட்டங்களை அழித்து அவர்களுடைய கனத்த முடிகளை வெட்டி பொடி பொடியாகும்படி சாம்பலாக கண்ட கூறிய வேலவனே முருகா. சோலைதனிலே பறந்து உலாவு மயில் ஏறி வந்து சோலைமலை மேல் அமர்ந்த பெருமாளே. சோலையில் பறந்து உலாவுகின்ற மயிலின் மேல் ஏறி வந்து பழமுதிர்ச்சோலை மலைமேல் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
பிரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழியினான் மயங்கி புவி மீதே. பிரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழியினால் மயங்கி புவி மீதே. வீசுகையினால் இதங்கள் பேசுமவர் வாயிதஞ்சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி. வீசு கையினால் இதங்கள் பேசுமவர் வாயிதஞ்சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி. பரவசமான வங்கன் இடு பொருள் போன பின்பு பதகனுமாகி நின்று பதையாமல். பரவசமான வங்கன் பரமசமான அங்கன் இடு பொருள் போன பின்பு பதகனுமாகி நின்று பதையாமல். பகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பதமலர் நாடி என்று பணிவேனோ. பாகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பதமலர் நாடி என்று பணிவேனோ. பூரணமதான திங்கள் சுடுமரனார் இடங்கொள் புவையருளால் வளர்ந்த முருகோனே. பூரணமதான திங்கள் சுடுமரனார் இடங்கொள் புவையருளால் வளர்ந்த முருகோனே. பூவுலகெல்லாம் அடங்கல் ஓரடியினால் அளந்த பூவுலகெல்லாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவுலகெல்லாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவையடி வானுகந்த மருகோனே. சூரர்கிளையே கடிந்து சூரர்கிளையே தடிந்து வரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலா. சூரர்கிளையே தடிந்து பாரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலா. சூரர்கிளையே தடிந்து பாரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலா. சோலைதனிலே பரந்துளாவு மயிலேறி வந்து சோலைதனிலே பரந்துளாவு மயிலேறி வந்து சோலைமலை மீதமர்ந்த பெருமாளே. சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே. பாகம் வர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பதமலர் நாடி என்று பணிவேனோ. பதமலர் நாடி என்று பணிவேனோ. சோலை தன்னிலே பரந்துளாவு மயிலேறி வந்து சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே. சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே. பதமலர் நாடி என்று பணிவேனோ. சோலைமலை மேலமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.